திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூரில் வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும் அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பார்க்குறேன் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேயம் ரோடு Nachipalayam த்துக்கு முன்னாடி ஹவுசிங் யூனிட்னு சொல்லுவாங்க. அங்கே Mani mahal னு ஒரு பெரிய கல்யாண மண்டபம். அந்த மண்டபத்துக்கு நேர் பின்னாடி சைடில் இருக்கக்கூடிய இந்த இடம். ப்ராப்பர்ட்டியோட அளவு மொத்தம் 11 சென்ட், 40க்கு 60 அப்படிங்கிற அளவில் ரெண்டு சைட்டு. ரெண்டு சைட்டு அப்படின்னா ஒட்டி ஒட்டி இல்லை, இது வந்து ஒரு சைட்டு முன்னாடி ஒரு சைட்டு பின்னாடி, நார்த்து அண்டு சவுத்து. இந்த வீதியிலிருந்து அந்த வீதிக்கு அப்படியே நெட்டுக்காக போகிற மாதிரியான நேராக ஒரு சைட்டு, ரெண்டு பக்கமே ரோடு வந்துடும். பாருங்க, சுற்றிலையும் வீடுகள்லாம் இப்போ ஆகிட்டு இருக்குது. இதை ஒட்டியே ரெண்டு வீடு ஆயிடுச்சு, இன்னும் அப்படியே கண்டினியூவாக ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நல்லா சூட்டாகக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்மளும் வீடு கட்டி வரதுனாலும் வந்துடலாம், அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1796.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.